நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
சார் இங்கிட்டு வாங்க, இந்த இடத்துலையே உங்களை வச்சு பேட்டி எடுத்துருங்க. சார், என்ன டேட் ஆஃப் பர்த்து?
15/49.
15/49. இளமையில் உங்களுக்கு ஏதாவது மகிழ்ச்சியான விஷயம் ஏதாவது இருக்குங்களா?
இளமையில் வறுமை தான், மகிழ்ச்சி இல்லை.
வறுமை தான், மகிழ்ச்சி இல்லை. சரி,
எப்படா குடும்பத்தை காப்பாற்றணும்னு போச்சு.
அப்புறம் படிப்பு எப்படி படிச்சீங்க வீட்டில்?
படிப்பே நான் வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஒரத்தநாடு போர்டிங் ஹாஸ்டலில் படித்தோம். படித்து தான் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படித்தேன்.
எஸ்எல்சி மட்டும்தான் படிச்சீங்களா?
எஸ்எஸ்எல்சி தான் படித்தோம். 66இல் முடித்தேன்.
என்ன சார், அப்புறம் உங்களுடைய திறமையை பார்த்தா எஸ்எல்சி படித்தது மாதிரி எனக்கு தெரியல.
இல்லை, மறுபடியும் எம்ஏ படித்தேன். போஸ்டல் படித்தேன், Annamalai university.
Right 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 right. அதான் அப்படி தெரியலையே உங்கள் திறமையை பார்த்தா எஸ்எல்சி படித்தது மாதிரி தெரியல. அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வந்து முக்கியமான சம்பவங்கள், அரசு ஊழியர் சங்கத்தில் இருந்திருக்கீங்க, அதில் ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லுங்களேன்.
அது நிறையா இருக்குது. அது 82 போராட்டத்திலலாம் 25 நாள் ஜெயிலுக்கு போய்
ஆ
திருச்சியிலேருந்து அப்புறம் நான் பயிலபிள் போட்டு 6 மாதம் சிறை தண்டனை கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
அதுதான் பெரிய மறக்க முடியாத நிகழ்ச்சி.
ஆ
அப்புறம் வழக்கு இது பண்ணி செஷன்ஸ் அப்பீல் பண்ணி அப்புறம் கவர்மெண்ட்டே எம்ஜிஆர் வழக்கை வாபஸ் வாங்கினார்.
ஆ
அதுக்கு பிறகு தான் 3 வருஷம் வேலை இல்லாமல் இருந்து அப்போ தான் வேலைக்கு போனோம்.
ரொம்ப கஷ்டமான நிலைமைகளெல்லாம் நிறைய சந்திச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அது 82இல். அதுக்கப்புறம் நிர்வாகி வந்த பிறகு தலைவராக 2001 வந்த பிறகு அதுக்கு முந்தி இணைப்பு சங்க துணைத் தலைவர் இருக்கும்போதும் நிறைய இதெல்லாம் போனோம்.
ஆ ஆ
அதை விட இப்போ டெஸ்மாவில் தான் ஒரு 6 அரெஸ்ட் ஆகி 10 நாள் ஜெயிலில் இருந்தோம்.
ஆ
ஒரு வருஷமாக டிஸ்மிஸ்னால 8 மாதமாக வேலை கிடைக்கல.
ஆ
அப்புறம் கவர்மெண்ட்டில் இது பண்ண பிறகு தான் வழக்கு இது பண்ண பிறகு தான் போனோம்.
ஆ
8 மாதத்துக்கு பிறகு.
இவ்வளவு போராட்டங்களில் கலந்துருக்கீங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியலை. அப்புறம் அந்த சங்கத்துக்காக, அந்த சங்க அரசு ஊழியர்களுக்காக ரொம்ப போராட்டம் பண்ணியிருக்கீங்க.
நிறைய போராட்டம், எல்லா எல்லா வேலை நிறுத்தத்துக்கும் கலந்துக்கிட்டு 15 நாள் இது பண்ணோம்.
அது ரொம்ப
எல்லா இதுலையும் கலந்துக்கிட்டோம்.
உங்களால் எங்களுக்கு, நானும் அரசு ஊழியர் தான், நிறைய பலன் வாங்கியிருக்கேன். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி, உங்களுக்கு நன்றி.
ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மறக்க முடியாத நிகழ்ச்சி இருந்தால் சொல்லுங்கள்.
மறக்க முடியாத நிகழ்ச்சிகள் நிறையா இருக்குது. என்ன அந்த வாழ்க்கை
ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், உங்கள் மனசில் மறக்க முடியாமல் இருக்கிறது. ஒன்றே ஒன்று சொன்னால் போதும்.
மறக்க முடியாத நிகழ்ச்சி இதுதான். அந்த டெஸ்மாவில் இது பண்ணது தான் மறக்க முடியாத நிகழ்ச்சி.
மறக்க முடியாத நிகழ்ச்சி.
அது மாதிரிலாம் அரசு வழின்னா காலைல பிடிச்சி கல்யாண மண்டபத்தை பிடிச்சி சாயந்தரம் விட்டுருவாங்க.
ஆ ஆ
இவங்க தான் உரிமைகளை வந்து பறிச்சுக்கிட்டு எல்லாரையும் ஒரே நாள் டிஸ்மிஸ் பண்ணி 8 மாதம் வேலை இல்லாமல் இருந்தால் மறக்க முடியாத அந்த வாழ்வில் மறக்க முடியாத நிகழ்ச்சி.
ஆ ஆ நிகழ்ச்சி அது.
ஆமாம்.
அப்புறம் இன்பமான நிகழ்ச்சி வாழ்க்கையில் ஏதாவது இன்பமான நிகழ்ச்சி ஏதாவது இருந்திருக்கும்ல?
அரசு இன்பமான நிகழ்ச்சிகள்லாம் இந்த பெண்கள் நம்ம எங்கள் வீட்டில் தான் அவங்களுடைய இதுதான், அவங்களுடைய வாழ்க்கை குடும்பத்தை காப்பாற்றினாங்க.
ஆ ஆ
குடும்பத்துக்காக வாழ்ந்தாங்க.
ஆ
என்ன வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். பிள்ளைங்களும் நல்லபடியாக எல்லாரையும் பார்த்துக்குது.
ஆ பிள்ளைங்கெல்லாம் நல்லா.
தம்பிலாம் அவன்லாம் ஒன்றும் இல்லை, அவங்கெல்லாம் குடும்பம் இல்லைன்னா கூட வீட்டில் பிள்ளைங்களும் மனைவியும் நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஆ ஆ இல்லை, உங்கள் பிள்ளைங்கெல்லாம் இப்போ
நல்லா வெளில இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க.
நல்லா இருக்கிறாங்க. அது ரொம்ப வாழ்த்தக்கூடிய செயல்.
ஆ
அதுதான் நம்மளுடைய கடமையை கரெக்டாக செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
அது ஆண்டவனுடைய கிஃப்ட்டு, ஆண்டவனுடைய கிஃப்ட்டு அது.
நம்ம கடமை செஞ்சாலே நான் குடும்பம் நல்லா இருக்கும், அவ்வளோ. ஆமாம்,
ம்.
போதும்.
அடுத்தது நீங்கள் ஓய்வூதிய சங்கத்தில்
ம்.
மாநில இணை செயலாளர்.
துணை பொதுச் செயலாளர் இங்கே 2007 ரிட்டையர் ஆனோடனே இங்கே சங்கம் ஆரம்பித்தோம்.
ஆ
நடத்திட்டு இருந்தால் முதல்ல பேரளவு நடத்திருந்தாங்க 2002லேருந்து.
ஆ
2007லேருந்து 19 வருஷமாக சங்கத்தை நிறுவி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
நல்லா எல்லா உறுப்பினர்களும் ஆதரவு கொடுக்குறாங்க. நல்லா நடக்கும்.
ஆனால் எல்லா சங்கத்துலேயும் நம்ம சிவகங்கை மாவட்ட ஓய்வூதியர் அலுவலர் சங்கம் தான் ரொம்ப சிறப்பாக நடக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமாக நடக்குது நடக்குது.
நடக்குது. எல்லா சங்கத்தையும் நான் பார்த்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம மாவட்ட ஓய்வூதியர் சங்கம் தான் வழிமுறைப்படி.
அது வந்து காதர் மீரான் அவர்கள் தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்தார்.
ஆ ஆ ஆ
6 மணிக்கு என்ன மற்ற சிவலங்க இருந்த போதெல்லாம் கூட இல்லை இல்லை என்ன வரல.
இல்லை, அதுக்கு மாவட்ட சங்கத்தை ஒரு நல்ல ஒரு செயல்பாடாக நடத்துறதுக்கு நீங்கள் முக்கிய காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ஆ இல்லை, உறுப்பினர்கள் தான் ஆதரவு தான். எல்லா நண்பர்கள் உறுப்பினர்களுடைய ஆதரவு தான்.
ஆ இல்லை, நீங்களும் அவங்களோட
நாங்கள் இப்போ அரவணைக்கிறோம், அவ்வளோதான். ம்.
அரவணைக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம், நிச்சயம்.
எல்லா சங்கம் மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் அரவணைக்கிறீங்க. அது முக்கியமான செயல். அப்புறம் வந்து இது அரசில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆ
இப்போ ஓய்வூதியர்கள் அரசு என்ன செய்யணும்?
அரசு அவங்க சொன்ன வாக்குறுதி இப்போ அவங்க சொன்னதையும் செய்யும் சொல்லாதையும் செய்வோங்கிறாங்க. அது நீங்கள் சொன்னதை செஞ்சால் போதும். அதை அந்த சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றணும். அந்த அது எலெக்ஷனுக்கு முன்னாடியே நிறைவேற்றணும். இன்னும் மாதிரிலாம் காலம் 4.5 வருஷம் ஆயிடுச்சு. அதை மருத்துவ காப்பீடுங்கிறது சும்மா அதை கவர்மெண்ட்டு மறுபரிசீலனை பண்ணி அவங்களே அரசே எடுத்து நடத்தணும். இல்லைன்னா மற்ற மக்களுக்கு காப்பீடு திட்டம் மாதிரி காசு வாங்காமல் அரசு ஓய்வூதியர்களுக்கும் இது பண்ணணும். ஒவ்வொரு மாவட்ட மருத்துவமனையிலையும் தனி வார்டு அமைக்கணும், அமைச்சு பழைய மாதிரி இருக்கணும்.
உங்கள் பேட்டிக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
பேட்டி எடுத்தவர் சி. செல்வராஜன், VO, கிராம நிர்வாக. வாழ்க்கையின் சிறந்த ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். சிறந்தபடி அரசு ஊழியர்களுக்காக போராடி இருக்கிறார். மிகவும் பாராட்டக்கூடியது. அவர் வந்து அவருடைய பெயர் மாநில இணைச் செயலாளராக இருக்கிறார் ஓய்வூதிய சங்கத்தில். அவருடைய பெயர் ஜெகதீசன். அவர் வந்து சங்கத்திற்காக, ஓய்வூதிய சங்கத்திற்காக மிகவும் வயதானாலும் கூட இளமையோடு போராடி கொண்டிருக்கிறார். ரொம்ப பாராட்டத்தக்கது என்று முடித்துக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி. இந்த பேட்டியை பார்த்து மகிழ்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள்.
உங்கள் இது அல்லவா?
உங்கள் உருவத்தை நல்லா காட்டுங்க.
ஆ ஆ.
இப்போ தான் நல்லா இருக்கு.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
பேட்டி எடுத்த இடம் கன்னியாகுமரி கடற்கரை.
வள்ளுவர் கோட்டம்.
வள்ளுவர் கோட்டம், கன்னியாகுமரி கடற்கரை வள்ளுவர் கோட்டம்.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
மக்கள் பேட்டின்னு எடுக்கிறாரு.
யூடியூப்.
வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதான் போட்டு விட்ருவோம், நாளைக்கு சார் பார்க்கலாம்.
தொடக்கத்திலே இருந்தது போல
அந்த லிங்க் கொடுத்துட்றேன் சார், லிங்கில் பாருங்கள்.
இருப்பதாக.
லிங்க் ஒன்று கொடுத்துட்றேன், அதில் பாருங்கள். இதில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் பேட்டின்னு வந்து அது எப்போ வரும் என்னன்னு சொல்ல முடியாது. 5000 யூடியூபர் இருக்கான்.
ஓஹோ.
பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவியையும் முதன்மை வான
வள்ளியூரா?
இந்த பேட்டி எடுத்த இடத்தை பாருங்கள், கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை.
கபிரியேலே, ரஃபேலே, திருத்தூதர்களான புனித
அந்த கண்ணாடி பாலம் அமைப்பையும் பாருங்கள்.
நாங்கள் எத்தனையோ பாவிகளாயிருந்தாலும்
நம்ம செட்டெல்லாம் எங்க போனுச்சுன்னு தெரியலையே.
53 மணி மன்றாட்டு எங்கள்.